ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான தேர்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருங்க. தேர்ட் ப்ரமோ வந்து வேறு லெவலாக இருக்குது. செகண்ட் ப்ரமோ ஃபஸ்ட் ப்ரமோ கூட நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வர்ற ப்ரமோ எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து என்னோடய எக்ஸ்பெக்டேஷன், இப்படி தான் இருக்கணும். இதே மாதிரி இந்த ஷோலையும் இருக்கணும். ஷோவில் கம்பல்சரி இது இருக்கும். ஏன்னா வந்து ப்ரமோவில் விட்டது ஷோலையும் இருக்கும். இதே மாதிரி சில விஷயங்கள் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் சம்பவங்கள் இருக்கணும், வாரம் வாரம் சம்பவங்கள் இருக்கணும். அப்போ வந்து ப்ரமோ பார்க்குறது வந்து சூப்பராக இருக்கும், ஃபயராக இருக்கணும். பிக் பாஸ் பார்க்க நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இவர் பாருன்னு வந்து சைலண்ட்டாக போய் சைலண்ட்டாக போய் இவங்க மறுபடியும் நாளைக்கு அதான் பண்ணும்போது வெறுப்பாக இருக்கும். ஸோ இந்த இன்னைக்கு ஓகே, இன்றைக்கான எபிசோடு வந்து வேறு லெவலாக இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி எனக்கு ப்ரமோஷன் நல்லாயிருக்கும் மக்களே. ஸோ தேர்ட் ப்ரமோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண மக்களே. லைக்கு சப்ஸ்கிரைப் தான் மக்களே, பார்த்து போட்டு விட்டுருங்க. சின்ன யூடியூபர் ஓகேங்களா. ஸோ உடனே வந்த உடனே இவ்வளோ சத்தம் எதுக்கு பாரு உனக்கு, ஏன் இப்படி கத்துற, நீ தேவையில்லாமல் ஏன் கத்துற, எல்லாத்துக்கும் போய் கத்திட்டு இருக்கியே, நீ வந்து டே ஒன்லேருந்து கத்திட்டு தான் இருக்க. அந்த மாதிரி வந்து உண்மை தான். பாரு எல்லாத்துக்குமே கத்துவாங்க, கத்துறது புலம்புறது இது பண்ணுவாங்க. ப்ளஸ் அவங்க என்னன்னா வந்து குட்டாக இருந்தாலும் அவங்கள வந்து அட்டென்ஷன் பண்ணணும், பேடாக இருந்தாலும் அவங்கள அட்டென்ஷன் பண்ண மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் அவர் வந்து கேட்டிருக்காரு, எதுக்கு இவ்வளோ சத்தமாக பேசுகிறீங்க இந்த மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு பாரு சொல்கிறாங்க, சார் நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்கிறதுக்குள்ளே சேது என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு விருப்பப்படுறீங்க, இன்னொருத்தங்க அமைதியாக இருக்கும்னு நினைக்கும் போது நீங்களும் அதுதானே பண்ணணும் அப்படின்றாங்க. என்ன நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க வந்து ஒருத்தங்க பேசணும்னு சொல்லும் போது இவங்க கத்தி பேசிடுறாங்க ஓகேங்களா. ஆப்போசிட் பர்சன் இவங்க கத்தும் போது சைலண்ட்டாக இருக்கும்னு ஆசைப்பட்றாங்க. அதே மாதிரி தான் அவரும் கேட்குறாங்க, ஆப்போசிட் பர்சன் பேசும்போது நீங்கள் சைலண்ட்டாக இருக்கணும்ல, அதே நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ கத்தி கூச்சல் போடுறீங்க? ஏன்னா பார்வதி பேசினே இருப்பாங்க, கண்டினியூவாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை வந்து அவர் வந்து கிளியராக சொல்கிறாரு. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்களுக்கு கிளியராக சொல்கிறாரு. ஒரு வேளை வந்து பார்வதி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டாவது திவாகர், கத்தி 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 கத்திட்டே இருக்கீங்களே, எதுக்கு இவ்வளோ கத்துறீங்க? இவருக்கு வந்து ஒரு மீட்டரோட போயிருக்காரு. என்ன மீட்டர்னா, அந்த ரம்யா சொன்னார்ல, உங்களுக்கு வந்து தராதாரம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா. ஏன்னா வந்து இவருக்கு வந்து ஒரு தராதாரம் வந்து மீட்டர் வச்சு தான் சுற்றி இருக்காரு, கைப்பெல்லாம் வச்சு இந்த மீட்ரு இந்த மாதிரி இருக்கும் வச்சிருக்கார் போல இது. உங்களுக்கு வந்து நம்ம திவாகரை வந்து வச்சு செஞ்சுருக்காரு. திவாகரை வந்து நாராக கிழிச்சிட்டு இருக்காரு. திவாகர் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல இந்தளவுக்கு கிழிப்பாருன்ட்டு. ஸோ அது என்ன சொல்கிறாருன்னா, திவாகர் நீங்கள் கத்துறீங்க கத்துறீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க, இவர் ஒரு மீட்டர் வர போயிருக்காரு, தராதாரம் யார் யார் இப்படி இப்படி இருக்கணுன்ற அளவுக்குள்ள வந்து போயிருக்காரு இவர். அந்த மாதிரி வந்து திவாகர் அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு, அவ்வளோ கத்தி பயங்கரமாக சண்டை போட்டாருங்க. கத்தினே இருக்கு, உட்காராரு எந்திக்கிறாரு, உட்காராரு எந்திக்கிறாரு. ஸோ திடீர்னு பார்வதி அங்கேருந்து எடுத்து கொடுக்குறாங்க, மறுபடியும் இவர் அங்கேருந்து கத்துறாரு. இப்படி தான் மாற்றி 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 கத்திட்டே தான் இருக்காங்க. ஸோ அதை பற்றி அவர் வந்து ஒரு மீட்டர் மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, யாரெல்லாம் இவர்கிட்ட பேசணும் யாரெல்லாம் இவர்கிட்ட பேசக்கூடாது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க ஓகேங்களா. அப்போ திவாகர் நிற்கிறார். அது என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட கருத்துக்கள் என்னவென்று சொல்லுங்கள், தப்பு கிடையாது, உங்கள் கருத்தை மட்டும் பேசுங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஏன் பேசுகிறீங்க அந்த மாதிரி கேட்டிருந்தார் ஓகேங்களா. ஸோ இதுதான் உங்களை வந்து தராதரமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டு முடிச்சிருக்காரு. ஓகேங்களா? முடிச்ச அப்புறம் திவாகர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பேசும்பொழுது நீ வா போலாம் கூப்பிட்றாங்க அப்படின்னாங்க. ஸோ ஒருமையில் பேசுகிறாங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு விஷயந்தான். ஸோ நீ வா போன்ட்டு யாருமே கூப்பிடக்கூடாது. அங்கே ஆப்போசிட் பர்சன் வந்து அக்செப்டன்ஸு உங்களுக்கும் ஓகே, ரெண்டு பேரும் வந்து ஓகே நீ வா போ போடா கீடா என்ன வேணால் பேசிக்கலாம், உங்களுக்குள்ள அந்த கம்யூனிகேஷன் இருக்குது அப்படின்னா வந்து நீ அதை பேசிக்கலாம். பட் கம்யூனிகேஷன் இல்லாத நபர்கிட்ட வந்து நீ வா போகலாம் கூப்பிடக்கூடாது. அது ஒரு பாயிண்டான ஒரு விஷயம். ரெண்டாவது, இவரோட மைண்ட் செட்டில் என்ன ஓடுதுன்னா, நான் ஒரு பெரிய டாக்டர், நான் வந்து எஜுகேஷனில் வெல் எஜுகேட்டடு, ப்ளஸ் நான் வந்து வெல் செட்டில்டு, ஸோ நான் வந்து பெரிய ஆள், இண்டஸ்ட்ரியிலே சினி ஃபீல்ட்லேயே பெரிய ஆளுண்ணா, கிட்டத்தட்ட 5 படம் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டே இருக்கு. நான் ஒரு ரீல்ஸ் பண்ணுறதுல வந்து வாட்டர்மெலன் ஸ்டார், நான் வந்து எல்லாமே வந்து பெரிய பிக் ஷாட் மாதிரி வந்து மைண்ட் செட்டில் ஓடிட்டுருக்கு. இதெல்லாம் ஓடிட்டே இருக்கிறதால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, யாருமே நம்மளுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. தப்பு கிடையாது, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுற தப்பு கிடையாது. பட் நீ அந்த ரெஸ்பெக்ட் நீ கொடுக்கணுன்றது வந்து அவருக்கு வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து இது பண்ண மாட்டார். ரம்யா வந்து அந்த வார்த்தை சொல்லவே கூடாதுல்ல, அதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயன்றதை அவருக்கு வந்து ஒன்றுமே புரியல. அதான் தான் கேட்குறாரு. ஸோ தராதாரம் பற்றி பேசுறது நீங்கள் யார் சார், உங்களுக்கு என்ன சார் இது இருக்குது, தகுதி இருக்குன்ற மாதிரி அவர் கேட்குறாரு. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவரை கேட்டோன்னா அவரால் எதுவும் பேச முடியல. ஓகேங்களா? ஏன்னா வந்து உனக்கு அந்த தகுதி இருந்தால் நீ அதை பற்றி பேசணும், ப்ளஸ் நீ எல்லோரும் ரெஸ்பெக்ட் கொடுத்தா எல்லோரும் நீ பேசணுன்ற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு VJS வந்து நம்ம தர்பூசணியை வந்து அடி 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 அடின்னு அடித்து காலி பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து கிளியராக தெரியுது. ஸோ இன்றைக்கி மாட்டினது யாருன்னா ப்ரமோ 3ல திவாகர் மற்றும் பார்வதி ரெண்டு பேரும் கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.